ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Karthigai தீபம்லாம் முடிச்சு சந்தோஷமாக வந்துட்டுருக்கோம். எல்லாருமே இன்றைக்கி அழகழகாக நம்மளுடைய எல்பியோட இந்த அப்டேட், சுவாமியோட அப்டேட்லாம் போட்டு கார்த்திகை தீபத்துக்கு விஷஸ் தெரிவிச்சிங்க. விஷயத்துக்கு வரதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம், ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அவங்க என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. கிளை நதிகளாக வந்த முத்துமலர் அவங்களோட ஃபேமிலி, அதாவது சிந்து, கிருஷ்ணா, அவங்களாம் ரீல்ஸ் நிறையா போட்டுட்ருக்காங்க. இது கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, அவங்க நல்லா சில் பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க, ரீல்ஸ் போடுறாங்க. அப்படி ஒரு விஷயம் இருந்தாலும் ட்ராக்ல டெய்லியும் ஒரு புது புதுவான விஷயங்கள். என்ன சொல்கிறதுனா, இப்போ புதுசாக அவங்கள லான்ச் பண்ணிட்டாங்க சீரியலில், கரெக்டாக அவங்க ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் வருது. இதில் பாருங்கள், 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நிறைய பேர் ரிஜிஸ்டர் மேரேஜ்லாம் பண்ணியிருப்பாங்களாங்கிறது சந்தேகம் தான். ஓகேவா? சட்டம் வந்து சில விஷயம் இருக்கும். இப்போ சொத்தே வந்து பெண்களுக்கு அப்படின்ட்டு இந்த வருடத்துலேருந்து தான் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட வருஷத்தை மென்ஷன் பண்ணாங்களே, அது மாதிரி இதுக்குமே லா படி சில விஷயங்கள் இருக்கும். இவங்க ரொம்ப டீட்டெயில்டாக அந்த லாக்குள்ளே போடுறது இல்லைங்க. அதாவது சட்டத்துக்குள்ளே சும்மா நம்மளை பயங்காட்டுறதுக்காக அப்படி பண்ணுறது. இப்போ அந்த வாரிசு இதுலேயே பார்த்திங்கன்னா, இன்றைக்கெலாம் நான் வாரிசு இதுலேயே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் ஈக்குவல் 50-50 அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். ஸோ அது ரொம்ப முக்கியம். அதுவும் செகண்ட் ஒய்ஃப், ஃபஸ்ட் ஒய்ஃப் இருக்கும்போது செகண்ட் ஒய்ஃப்க்கு வராது, அவங்களோட வாரிசுகளுக்கு தான் வரும். இது மாதிரி அந்த சட்டப்படி அவங்க சொல்கிறது இல்லை, நம்மளுக்கு பயங்காட்டுற மாதிரி தான் சீன்ஸ் கொண்டு வராங்க பிரியா தம்பி மேம். அது இங்கே கவனிக்கக்கூடியது. இதில் அம்மாவுக்கு, சாரதாம்மாவுக்கு ரிஜிஸ்டர் ஆகலை மேரேஜ் ஆச்சான்னு அவங்களுக்கு தெரில, இதுதான் பாயிண்ட்டு. இங்கே ஆன மாதிரி இருக்குது. இது மாதிரி சீனெல்லாம் வரும்போது பின்னாடி பசுவோட வேலை இருக்க மாதிரி இருக்குது. இனி இந்த சிந்துலாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்மளே கொலை போட்டுறாங்க. அது மட்டும் இல்லை, நிவின் கிட்ட குமரன் பேசுனதும் குமரனோட வாய்ஸ் நோட்டும் தான் தெளிவாக இங்கே ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படிங்கிறத நமக்கும் ஒரு பாயிண்டில் இது பண்ணியிருக்காங்க. இதில் விஜயுமே பாருங்கள், விஜயோட நிலைமையில தான் நம்மளும் இருக்கோம். போச்சா இங்கேயும் ஒன்றும் இல்லையா அப்படின்ட்டு அந்த ரெஜிஸ்டர் பண்ணி ஒய்ஃப் அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டே இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டாக வைக்கிறாங்க. ஸோ அது மாதிரி ஒரு நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஸோ பார்ப்போம். அந்த காலத்தில் பத்திரிக்கை அடித்து அது மாதிரி ஏதாச்சும் செஞ்சுருப்பாங்களே, இங்கே தான் கோவிலில் கல்யாணம் நடந்துச்சு, அது மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருக்கும்ல, அது மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க மிரட்டுறதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஆறுதலாகவும் எடுத்துக்கலாம், இதுதான் உண்மையும் கூட. இந்த கிளை கதைகள் வரும்போது தான் சீரியல் கொஞ்ச நாள் ரன் ஆகும், இல்லைன்னா அங்கே கதையே இல்லை. அவங்க விஜய்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் அந்த மாதிரி சூப்பராக கொண்டு வர்றது, விஜயோட இதில் இந்த அப்ள பிஸ்னஸ் இதுக்கெல்லாம் அவங்க தயாராக இல்லை, இதுக்குள்ளேயே தான் ஓட்டிகிட்டு இருக்கணுங்கும் போது இந்த கிளை கதைகளை கொண்டு வந்து தான் தான் 1000 எபிசோட்ஸ் போகும். ஓகேவா? சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற டாப்பிக்கில் போய் குழப்பிட்டு இருக்கிறதுக்கு இந்த டாப்பிக்கில் குழப்பிட்டு இருக்கிறது எவ்வளோ பரவாயில்ல அப்படிதான். சரி, நைட்டு எல்லா விஷயமும் கொஞ்சம் பெருசாக தான் தெரியும். காலையில் பார்த்திங்கன்னா நமக்கு பழகிடுச்சுல அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதனால் ரொம்ப எல்லாம் குழப்பிக்காதீங்க. இந்த கிளைக்கதைகள், அதாவது கிளை நதிகள் வர்றதுனால உங்களுக்கு டென்ஷன் ஆச்சுன்னா இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு. Just go with flow. இன்றைக்கி ஒரு கமெண்ட் செக்ஷனில் கூட பார்த்தேன், ஸ்டோரிஸ்லேயுமே பார்த்தேன். என்னென்னா, இப்போ இந்த சிந்து உட்காந்துருந்தாங்களா அந்த இடத்துலலாம் பாருங்களேன், இது நான் பாண்டியன் ஸ்டோர்ஸ்லையும் சொல்லுவேன், ஸ்டோர்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன். கேஎம்ல இந்த அழகழகாக அந்த லொக்கேஷன் சுற்றி இருக்குல்ல, அங்கெல்லாம் அவங்க ஃபோட்டோ எடுப்பாங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஹவுஸை சுற்றி. அது மாதிரி இங்கேயுமே பார்த்திங்கன்னா விஜயோட வீட்டை சுற்றி ரொம்ப அழகான இடங்கள் இருக்குது. அதில் அழகாக வாக்கிங் போகலாம், காலையிலையோ சாயங்காலமோ அது மாதிரி காட்டுறதுல அந்த ஊஞ்சல் சீனோட நிறுத்திடுறாங்க. ஏன்னா கேமரா மூவ் பண்ணி அந்த மாதிரி பொசிஷன் வைக்கிறது கஷ்டமா இல்லை ரெயின் சீசன் கஷ்டமா அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியல. பட் அந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வச்சா நமக்கும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் விஷுவலாக நல்லா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சீன்ஸும் கொஞ்சம் அங்கங்கே புகுத்துங்க. புதுசாக ட்ராக் எடுத்துட்டு இருக்கீங்க ரெண்டு பேருமே. அங்கே கார்டன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த பொண்ணு சாப்பிடாம வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது இருக்குது. இப்போ வேறு எப்பயாச்சும் அந்த கார்டனை யூஸ் பண்ணியிருக்காங்களா? ஏதாச்சும் சண்டை வரும்போது மட்டும்தான் அந்த இடத்துல முன்னாடிலாம் நிற்கிறாங்க. இது மாதிரி அழகழகாக லொக்கேஷன் இருக்குது. அது பெரிய இடம். ஸோ அது மாதிரி பயன்படுத்தலாம். ஒரு வாக்கிங் போகிற மாதிரி இங்கே உள்ளுக்குள்ளேயே அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி, அந்த அந்த தரையிலே உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்கலாம். ஒரே லொக்கேஷனில் காட்டாமல் டிஃப்ரெண்ட்டாக காட்டும்போது நல்லாயிருக்கும். சீன் வைஸ் அந்த டிஃப்ரெண்ட் லொக்கேஷன் வந்து டைலாக்ஸில் வரவே வராது. அதனால் இந்த மாதிரி கூட சின்ன சின்னதாக ஒரு கரெக்ஷன் பண்ணால் நமக்கு இந்த மாதிரி கிளை கதைகள் வரும்போது ஒரு டல் ஆகும்போது விக்கா வந்து பூஸ்டப் பண்ணுவாங்க. ஒரு சின்ன அழகான விஷயம், அட்வைஸ் கிடையாது, அந்த அளவுக்கு நம்ம அறிவுகள் இல்லை. எனிவேஸ், இந்த மாதிரியான அப்டேட்ஸ்லாம் வருத்தப்படாதீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் விடைபெறேன். இன்றைக்கி அழகழகான விக்காவோட எடிட் சூப்பராக இருந்துச்சு. கார்த்திகை தீபத்துக்கு லேட்டாக விஷ் பண்ணாலும் எல்லாத்துக்கும் கார்த்திகை தீப வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் பிரகாசமாக இருக்கட்டும் வாழ்க்கை. ஸ்டடியும்.